பவுல் இந்த அழைப்பையும் அபிஷேகத்தையும் குறித்து அவன் இந்த அளவுக்கு நிச்சயம் உள்ளவனா இருக்க காரணம் என்னவென்றால், அழைத்தவர் யார் என்பதையும் எதின் அடிப்படையில் அழைத்தார் என்பதையும் அவன் அறிந்திருந்தான். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்திலே எப்படி சொல்லுகிறார்?
பாவிகளை
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது.
உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. அவர்களில் பிரதான பாவி
அவர்களில் பிரதான பாவி, அதாவது சில பைபிள் ஃபுல்லாவே ட்ரூத் தான்.
நான்.
ஆனா சில வார்த்தை பல வார்த்தைகள் எப்படி நிரூபிக்கப்பட்டது என்றால் அதற்கான பல ஆதாரங்களை காண்பித்து இந்த வசனம் நிரூபிக்கப்பட்டது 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 அப்படின்ட்டு. ஏன்னா பைபிள் ஸ்காலர்ஸ் நிறைய பேர் எல்லாத்தையும், அதனால நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் வந்துச்சு. இங்கிலீஷ்லயே நிறைய மொழிபெயர்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றையும் ப்ரூவ் பண்றாங்க, சயின்டிஃபிக்கா ஹிஸ்டாரிக்கா எல்லா சைட்லையும் பார்த்து பார்த்து ப்ரூவ் பண்ணி எஸ் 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 எஸ். ஏன்னா அந்த பைபிளை யாருக்குமே கொஸ்டின் பண்ணவே முடியாது. ஆனா பைபிள்ல சில வசனம் அது உண்மைங்கிறதுக்கு ப்ரூஃபே யார் தெரியுமா? நம்ம தான். பவுல் சொல்ல, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். என்ன ப்ரூஃப் இருக்கு? இங்க பாரு, நான் தான். ஹல்லேலூயா. பாவிகளில் பிரதான பாவி. இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்? பைபிள் ட்ரூ, ஜீசஸ் சேவியர்ங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரமாய் உங்கள் மத்தியில் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு சொல்ல கூச்சமா இருக்குன்னா சொல்லாதீங்க.